வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். என்னால் எந்திரிக்க முடியல, ரொம்ப லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. நேற்று ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். கீழ்கட்டளை ஒரு நாடார் அமைப்பு சங்க பேரவையோட அவங்களுடைய மஞ்சள் நீராட்டு விழா ஒரு ப்ரோக்ராம் போய்ட்டு எந்திரிக்க முடியல. நைட்டு தூங்குற மணி 12:30 கிட்ட ஆகிடுச்சு. தூங்குறப்போ தலை பயங்கரம் வலிச்சுது. மாத்திரை போட்டு வந்தோன்னா காலையில் எந்திரிக்க முடியல. தம்பி எந்திரிச்சிட்டு இப்போ தான் ஃபோன் பண்ணான், பாபு கீழே வா குளிப்பாட்டணுன்ட்டு. எந்திரிச்சு பார்த்தா சாப்பாடு ஆகிட்டுருக்கு, சாம்பார் ஆகிட்டுருக்கு, ரசம் ஆகிட்டுருக்கு, ஒயிட் ரைஸ் குட்டியாக ஒயிட் ரைஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு சக்கரை பொங்கலுக்கு எல்லாம் பண்ணிட்டுருக்காங்க. பூஜை சாமான்லாம் தொலைக்கி வச்சுருக்காங்க. சீக்கிரம் எந்திரிச்சிருக்காங்க. என் கூட தான் நேற்று நைட்டு தூங்கினாங்க அவங்க. கிட்டத்தட்ட ஒரு 1, 1:30 இருக்கும். காலைல 5 மணிலாம் எந்திரிச்சிட்டு இருக்காங்க. 5 மணிக்கு வந்து நிறைய வேலை முடிச்சிருக்காங்க. நம்ம அவங்கள மாதிரி நம்மளால் வேலை செய்ய முடியாது. எங்கள் ஒய்ஃபெல்லாம் வேறு லெவல். ஆஃபீஸ்னால் ஆஃபீஸ் ஒர்க் பயங்கரமாக பண்ணுவாங்க. டெடிகேஷன் ஆஃப் ஒர்க்கு. அவங்ககிட்ட வந்து பேச்சு கம்மி, செயல் அதிகம். என்கிட்ட வந்து பேச்சு அதிகம், செயல்திறன் கம்மி. அதான் ஒன்று. ஓகே, இன்றைக்கி என்னென்னா எங்கள் வீட்டில் வந்து புரட்டாசி சனிக்கிழமை பூஜை. புரட்டாசி சனிக்கிழமை பூஜை பண்ணுறோம். அதான் பாத்திரம் துலக்கிருக்காங்க, எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அப்புறம் நேற்று ப்ரோக்ராமில் எவ்வளோ தந்தான்னு கேட்டிருப்பீங்க. ஸோ கேட்பீங்க, நீங்கள் கமெண்ட்லேயும் போன கேட்டிருந்தீங்க. நேற்று ப்ரோக்ராமில் எனக்கு 1000 ரூபா கொடுத்தாங்க. அவ்வளோதான். ஒரு டான்ஸு, ஒரு சின்ன மிமிக்ரி, அப்புறம் வந்து இன்ட்ராக்ட் மக்கள் கூட, உங்ககிட்ட பேசுறது, அவங்கக்கிட்ட பேசுறது, மிமிக்ரி பண்ணுறது. அதாவது கம்பல் பண்ணி கேட்க முடியாது, அவங்க தர்றது தான். வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்குதுன்னு போயிட்டேன். 1000 ரூபா கொடுத்தாங்க. அவ்வளோதான். கலைஞர் நிலைமையே அவ்வளோதான். திடீர்னு கூப்பிடுவாங்க, 1000 ரூபா தரேன் வரியா? சரி சும்மா தானே இருக்காங்க, அவங்க போய் போட்டுங்க. அவ்வளோதான். Right, okay. தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், ஃபோன் பண்ணிட்டான். அவன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு கடைக்கு போகணும்.
பில் எழுதி வச்சுருப்பாங்களே. இப்போல்லாம் சொல்லி எழுதி வச்சுன்றது வாட்ஸ்அப் கூட திறந்து திறந்து பார்க்க முடியல. எழுதி வச்சா ஐசாங்க வந்துடலாம். இங்கே பாருங்கள் லிஸ்ட். சரி, என்ன எழுதிருக்காங்கன்னு பார்க்கலாம். என்னதான் எழுதியிருக்காங்கன்னா, பூ, ரோஸ் சாமந்தி, வாழைப்பழம் பூஜைக்கு, எலுமிச்சம்பழம் 3, காஃபி தூள், கருணக்கிழங்கு, கற்பூரம், ஜிங்காவிட் டேப்லெட் சூரிக்கு, கோபுரம் மஞ்சள் தூள், முந்திரி திராட்சை இருக்குது போல இருக்குது. இதெல்லாம் பால் வாங்கணும், தயிர் வாங்கணும், மாவு வாங்கணும், அது எழுதலை. மா பீட் சேயா பீட் பீட் ஆ மாவு இருக்கான். பீட்னா எங்கள் பாஷையில் வந்து மாவுன்னு அர்த்தம். பால், தயிர், மாய் தெய் தெய் ஆ தூத் மட்டும். சரி, ஓகே. சரி, போயிட்டு வந்துடலாம் வாங்க. தெய்னா தயிர், தூத்னா பால். முசையா தம்பிக்கிற. Good morning, good morning, good morning. சனிக்கிழமை தாடி மிஸ் எடுக்க சொல்கிறேன், பூஜை பண்ணுறோம், சொன்னாலே எடுத்துக்கலாம்னு பார்க்குறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இங்கே தான் தாடி மிஸ் சேவ் பண்ணிட்டு குளிப்பாட்டின்றாங்க, மேலே பூஜை பண்ணுறாங்க. தாடி மிஸ் எடுக்கக்கூடாது இல்லையா? கேட்க மாட்டான். மூஞ்சி எப்படி கழுவுறான் பாருங்க. எப்படி கழுவு? இன்னொரு தடவை கழுவு. நம்மெல்லாம் தண்ணியை கையில் ஊற்றி கழுவுவோம். இவன் பாருங்க, ஓம் ஹரி ஓம் அவனு பூஜை பண்ணிப்பான். என்னை பொறுத்த வரைக்கும் தான் சாமி இல்லை சூரி. கணானானம் துவா கணபதே கும்மவாமஹே கவிஞவீனாமுபவஸ்தவஷ்டமம். மூஞ்சில் ஊற்றி தான் ஊற்றிக்கோ. Good morning.
Good morning.
சரி, ஓகே. நான் கடைக்கு உடனே போயிட்டு வந்துட்டேன். சுத்தம் வச்சு கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்து வணக்கம் சொல்லலாம். ஜாலியா? நான் காலி. சூரிய இந்த கொம்மாய் பூஜை கரறியும் தே குச்சி மீசை தாடி மீசை வந்து ஹுடுஸ்கை பூஜை கருத்தோல் மீசை தாடி ஹடவனா. ஓகே பிரதர்ஸ், நான் சொன்னது என்ன சொன்ன சொல்லு சூரி, தமிழில் சொல்லு.
பூஜை.
ஆ பூஜை. அதனால் பூஜை அவர் தான் சொங்க. கொம்ம பூஜை கரரியோ தே குச்சி மீச தாடி ஹெடவனா.
வத்த.
கலாய். அதான் உங்களுக்கு தெரியாதா நம்ம பேசுறது? நான் இப்போ என்ன சொன்ன சொல்லு, தமிழில் சொல்லு. கொம்ம பூஜை கரரியோ மீசை தாடி ஹெடத்த நொக்கோ அப்படின்னா என்னது? என்னது?
வத்த.
ஆ, என்னது?
அது கை காட்டு.
ஓ, கை காட்டுறியா? தாடி வேணுமா வேணாமா? எடுக்கட்டா வேணாமா? தாடி எடுட்டா வேணாமா?
ஆ.
இப்போ வந்து சனிக்கிழமை பூஜைன்னு சொல்கிறேன், தாடி மீசை எடுக்க வேணாம்னு சொல்கிறேன், நீ எடுன்ற. சரி, நான் கடை போட்டு வந்துடுறேன். சுடு தண்ணி வச்சுட்டு நான் குளிப்பாட்டிடுறேன் நாளைக்கு. ஆ, சரி, ஓகே. பல்லகமி இரு, இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு, இரு, கொஞ்சம் காமியா.
பாப்பா.
இந்த பாம்பு. சின்ன கடை போட்டு வந்துட்டேன். மூஞ்ச காட்டுனேன், இன்னும் மூக்கில் இருக்கு. நல்லா இருக்கேன்னு கேட்டேன். சரி, இருங்க, கடை போட்டு பேசுவோம். ஆ, சின்ன இருப்பான். Right, okay. Surya, ಅಂಗಡಿ ಚೀಲ ಉಡುಸು, ಪುನಃ ಮನೆ ತೋದುಸು. நான் அதெல்லாம் பேச புரியுதுங்களா உங்களுக்கு? ஓகே, சுடு தண்ணி வச்சுட்டா. ஓகே, நேற்று கீழ்கட்டளையில் பண்ண ப்ரோக்ராம் 11:30 மணிக்கு, இன்றைக்கி 11:30 மணிக்கு எடிட் பண்ணி வச்சுருக்கேன். எடிட்னா சாரி, ஷெட்யூல் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரே சவுண்டாகன்னு சொல்லிட்டு நடு நடுவில் கொஞ்சம் மியூசிக் போட்டிருப்பேன். ஓகே, சாரி, போட்டு வந்துடலாம். ஓகே, காய்கறி வாங்கணும். அம்மா, சாமந்தி எவ்வளோம்மா இது? எவ்வளோ? 30 ரூபா. ரெண்டு சாமந்தி. ரோஸ் இல்லையா? ரோஸ் 200 ரூபா. சரி, ஓகே. ரெண்டு சாமந்தி.